மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குகள் முடியும். சிறு சண்டைகளால் பிரிந்த கணவன் மனைவிகள் சேருவார்கள். டைவர்ஸ்க்கு எதிர்பார்த்தவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். வெளிநாடு பயணம் பயனை தரும். ஆனால் அதே நேரத்துக்கு உடல் நலத்தில் வந்து தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி, அடுத்தது வந்து ஹிருதய சம்பந்தப்பட்ட அலர்ச்சி, அதாவது ஹிருதயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து குடல் அலர்ச்சி, பைல் சம்மந்தமான ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கொலனாஸ்கோபி டெஸ்ட் இல்லைன்னா எண்டாஸ்கோபி டெஸ்ட் கண்டிப்பாக எடுப்பீங்க. அதில் மாற்றமே இல்லை, எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஒரு சிலருக்கு இந்த தசாபுக்தி சரியில்லைன்னா கொஞ்சம் தீராத வியாதிகள் வர்றதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர்னு பதவி பறி போயிடும். உயர் பதவியில் இருப்ப அரசாங்கத்தில் போயிடும். கட்சி, இந்த ஒரு கட்சியில் ரொம்ப நாள் இருந்தவங்க அரசியல்வாதிகள் வேறு கட்சிகள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் உபயோகம் கண்டிப்பாக உண்டு. தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான், நரசிம்மர், அகோர வீரபத்தர் போன்ற தெய்வங்களை வழிபடுங்கள்.